அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போளுவாம்பட்டி ஏழு வாய்க்கால் பக்கத்தில். இது பார்த்தீங்கன்னா மோட்டர் வரல. என்ன பண்ணிக்கிறாங்கன்னா செயின் பிளாக் போட்டு இழுத்துங்க, கழட்டுற வண்டியை வச்சு கழட்டி பைப்பே நெகுந்து போச்சு சுத்தமாக. மோட்டர் வரல. மறுபடியும் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நான் போய் பார்த்தீங்கன்னா மோட்ரு அப்படியே நம்ம டூல்ஸ் எல்லாம் விட்டு மோட்டர் கீழே தட்டி விட்டு எல்லாம் ரிலீஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு வந்துட்டுருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் பிடிச்சிடுது. மண் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டுருக்குது. இப்போ கழட்டி எடுத்துகிட்டு இருக்கிறோம் பாருங்க. கடைசி பைப் கழட்டிருக்கிறோம். மண் பாருங்கள் பைப்புக்குள்ளேருந்து எப்படி வருதுன்னு.
எடுத்துங்க ஒரு ஆட்டம் ஆட்டினா ஆ அப்படி விட்டுருங்க.
இந்த மாதிரி பாருங்க எத்தனை மண் வருதுன்னு பாருங்க. தட்ட தட்ட ஒரு பைப் ஃபுல்லாமே ஏறிடுது. இது வந்து இருபது அடி பைப்பு, பத்தடி பைப்பு, இன்னொரு பத்தடி பைப் போருக்குள் இருக்குது. அதுலேயும் ஃபுல்லாக மண் ஏறி பம்பு கிம்பு எல்லாமே மண் ஏறிடுச்சு
அதே வருங்க. அதே வந்து இப்போ தண்ணி ஊற்றும் பாருங்க, தொத்த தொத்தான்னு
பாருங்க. ஃபுல்லாமே மண் ஏறிடுது. இது பூரா போட்டு தட்டு தட்டுன்னு தட்டி அப்புறம் தான் இந்த மண் பூரா வெளியில் விழுந்துருக்குது.
தண்ணி வந்துடுது வந்துடுது வந்துடுச்சு.
இந்த மாதிரி மண் உறிஞ்சிற அளவுக்கெல்லாம் மோட்டர் விடாதீங்க.
இல்லை ஃபுல்லாகவே மண் ஏறிடுது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ள சிக்கிக்கு கழட்டுனீங்கன்னா வெளியில் வராது.
தண்ணி இருக்கு,
அப்புறம் இந்த மாதிரி எடுக்கிற இவங்களை விட்டுத்த எங்களை மாதிரி எடுக்கிறவங்களை விட்டுத்த வேலை செஞ்சதை வெளியில் எடுக்கணும். அதனால் மோட்ரு ஓடலைனாவோ ஆம் சுவிட்சை எடுத்துச்சுனாவோ அல்லது பீஸ் அடிச்சுனாவோ அப்போ கழட்டி பார்த்துருங்க என்னங்கிறத.
தண்ணி ஆடுதுவாரு. லேசாக தட்டுனா, ஆ அப்படியே லேசாக தட்டுனா.
ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி மண் பிடிச்சது. ஏன்னா இது பாருங்க மோட்டர் வந்து காயில் போயிருக்கு. மோட்டர் ஓடாத நீங்கள் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா காயில் போயிரு. பாருங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்துடுச்சு மேலே. போர் வந்து ஐநூறு அடி, இரநூ முந்நூற்றி தொண்ணூறு அடிக்கு நம்ம மாட்டியிருந்தாங்க. மோட்டர் வந்துடுது, ரிலீஸ் ஆகி பாருங்க மேலே வந்துடுச்சு. இப்போ பாருங்கள் இதை கழட்டணும்னாலுமே இந்த பைப்பை கழட்டி எடுத்தாலுமே பாருங்கள் எப்படி மண் பம்பு ஃபுல்லாமே மண் நின்றுது பாருங்கள். இந்த வலை, கேபிள் கார்டு இதெல்லாம் பூராமே மண்ணுக்குள்ளேருந்து மேலே போட்டு இழுத்து இந்த கேலை மேலே ஷேக் பண்ணி நம்ம டூல்ஸ் விட்டு மோட்டர் கிட்ட தட்டி விட்டு கீழே விட்டு இழுத்து எல்லா வேலையும் செய்யும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பூரா இந்த மாதிரி ஆயிடுச்சு வச்சுன்னு. இல்லைன்னாலும் இந்த மோட்டர் வராது. பாருங்க இதே மண் பார்த்திங்களா, இதெல்லாம் பைப்புக்குள்ளேருந்து வந்த மண். இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போ வந்து துண்டு பைப் கழட்டுறோம் பாருங்க. இதெல்லாம் இந்த நெறிகள், இந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் காட்டுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இப்படியே மண்ணோடனே வந்து மோட்டருக்கு மேலே அப்படியே மூடிடுச்சு. அதனால தான் இப்போ கழட்டும் போது பார்த்திங்கன்னா இவங்களால் கழட்ட முடியல, மோட்டர் மேலே வரல. இப்போ நாம் வந்து அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி எல்லாம் மேலே எடுத்துருக்குறோம். எல்லாமே இந்த நெறிகள் பாருங்க, இந்த கேப் இருக்கிற இடத்துலலாம் பூராமே செட் ஆகிடுது. அப்படியே வச்சுனுமே அது செட் ஆகி எல்லாம் பிடிச்சிடுது பாருங்க. இந்த இது கழட்டி பார்க்குறப்போ பார்த்திங்கன்னா பம்புக்குள்ளேயும் ஃபுல்லாக மண் ஏறிடுது.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக கிரிச்சுன்னு பம்புக்குள்ளேயும் வலிய வலிய மண் நிற்கிது.
எல்லாம் பூரா பம்பு தண்ணி இருக்காது.
பாருங்கள், இந்த விரலில் நான் இப்படி தோண்டி எடுத்தோம்னாலுமே பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு.
எல்லாம் பூரா பம்புலேயே மண் மூடிடுது.
இது மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பர் போட்டுடுறோம், கூப்பிடுங்க.
மெதுவாக போட்டு போட்டுன்னு தட்டினா
நாங்கள் வந்து இந்த மாதிரி உள்ள மோட்டர் சிக்கிறது, கட்டாயி விழுந்தது, போர் ஓட்டி இடையில அடைச்சிருந்துச்சுன்னா அதுக்கு கேசிங் பைப் வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வர்றோம்.
பூரா மண்ணே விழுந்துடும்.
ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.